திமுகவுக்கு மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்க? ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர் வாக்களிச்சிருக்காங்க. கேஸ் விலை குறைக்கப்படும்னு வாக்குறுதியில் கூறப்பட்டுச்சு, குறைக்கல. கரண்ட் பில்லு மாதம் மாதம் ரீடிங் எடுத்து குறைக்கப்படும், நீங்கள் அதிகரிச்சிருக்கீங்க. நிலவரியை அதிகரிச்சிருக்கீங்க. நீங்கள் எத்தனை போராட்டம் பண்ணீங்க ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது? விஜய் கட்சிக்கு டிவிகேவுக்கு டைட் பண்றாங்க,
திமுக வந்து விஜய்க்கு வந்து தடை விதிக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது தப்புன்றேன்.
அவங்க டைட் பண்றாங்க, ஏன்னா வளர்ந்துடக்கூடாதுன்னு.
டைட் பண்றதும் தடை விதிக்கிறதும் ஒன்று தான்
இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்ச உடனே அவர் சிஎம்மா வரணும்.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் DMK, tvk, ஏடிஎம்கே உங்கள் ஆதரவு யாருக்கு சார்?
tvkvijay.
எதனால சார்?
ஏன்னா விஜய் வந்து அவ்வளவு நல் நல்லது பண்ணியிருக்கிறாரு நிறையா.
என்ன நல்லது பண்ணியிருக்காரு சார்?
இப்ப நடிகர் சங்கத்துக்கே ஒரு கோடி எனாமா கொடுத்துருக்கிறாரு.
நடிகர் சங்கத்துக்கும் மக்களுக்கு என்ன சார் சம்பந்தம்?
அது மட்டும் இல்ல, எத்தனையோ பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு ட்ரஸ்ட் மூலமா உதவி பண்ணியிருக்கிறாரு.
எத்தனையோ பிள்ளைங்களுக்குன்னா எத்தனை பிள்ளைங்களுக்கு சார்?
அவரு கிட்டத்தட்ட இருபது வருஷமா அவர் ட்ரஸ்ட்ல நிறைய பேர் பயன்பட்டிருக்காங்க.
வாய்க்கு வந்து சொல்லக்கூடாது சார்.
வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லல, உண்மையை உறக்க சொல்வோம்.
ஆ, உங்களால் ப்ரூஃப் காட்ட முடியுமா?
பொறுப்பு இருக்க வித்யாலயா ட்ரஸ்ட் வடபழனியில இருக்குல்ல, டிப்போ பக்கத்துல கல்யாண மண்டபம், அங்கதான் ட்ரஸ்ட் இருந்துச்சு.
ஆ,
அங்கதான் இருபது வருஷமா வந்து ட்ரஸ்ட் மூலமா குழந்தைங்களுக்கு ஐயாயிரம் பேருக்கு ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பத்தாயிரம் ரூபா இருந்தாலும் பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா இருந்தாலும் இருபதாயிரம் ரூபா போறாங்க. ஐயாயிரம் பேருக்கு மேல வாங்கிட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரியாம நிறையாவும் பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை பேரோ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க நடிகர் விஜயகாந்த்ல இருந்து கமலஹாசன் சார்ல இருந்து எல்லாருமே கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஆரம்பிச்ச உடனே தமிழ்நாடு ஃபுல்லா தெருவுக்கு தெருவு, ஊருக்கு ஊருக்கு கட்டமைப்பு இருக்கு விஜய்க்கு, டிவிகேக்கு.
டி
அதனாலதான் எல்லாருமே பயப்படுறாங்க.
யார் பயப்படுறா?
எல்லா கட்சியுமே அப்படி வந்துருமோ என்னங்க, எடுத்த உடனே எப்படிங்க ஆளுங்கட்சியா வர முடியும்? எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா போஸ்டிங்ல இப்ப இவர் இருக்கிறாரு. ஓட்டு விழுந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆர் ஆன்றாரா இல்ல எம்ஜிஆருக்கு கீழே வராராங்கிறது ஓட்டு எண்ணிக்கைக்கு அப்புறம் தான் தெரியும். இன்னொரு கருத்தை சொல்றேன், கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்றிய கவுன்சிலர் நூத்தி எண்பது பேரு, ஐநூறு இடத்துல ரெண்டாவது இடம் விஜய் மக்கள் இயக்கம் வந்திருக்கு.
ஆரம்பிக்காமலா? ஓ,
இது வந்து யாருக்குமே கிடையாது, எந்த நடிகருக்கும் இந்த சரித்திரம் கிடையாது, விஜய்க்கு இருக்கு.
DMK வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. இலவச பேருந்து, மகளிருக்கு ஆயிரம், இலவச அரிசி.
ஆமாங்க, இல்ல DMK பண்றதுல எனக்கு ஒன்னே ஒண்ணு பிடிச்சிருக்கு. என்னன்னா தொண்ணூறு லட்சத்துக்கு மேல, ஒரு கோடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோடி பேருக்கு மேல மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அது ஒண்ணு நல்லது நடந்திருக்கு. மிச்சது என்ன நல்லது நடந்ததுங்கிறத நீங்க தான் சொல்லணும். எனக்கு இது ஒண்ணு நல்ல ஆணித்தனமா தெரியுது. நிறைய பொம்பளைகள்கிட்ட இருந்து பெண்கள்கிட்ட இருந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் வந்திருக்கு.
இல்லை, நிறைய பேர் மக்கள்கிட்ட கருத்து கேட்குறப்ப சொல்கிறாங்க, சாலை வசதிகள் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, அவங்க செயல்பாடுகள் நல்லா இருக்கு, நாட்டில் குற்றங்கள் குறைஞ்சிருக்கு, நல்ல ஆளுமை இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ எல்லாம் வந்து நீங்க சொல்லிக்கலாம், விலைவாசி ஏத்திட்டீங்க, விலைவாசி ஏத்தி ஏறி போச்சா இல்லையா?
ஆ சரி,
விலைவாசி ஏறி இருக்கா ஏறலையா? மக்களுடைய கருத்து என்னன்னா, கேஸ் விலை குறைக்கப்படும்னு வாக்குறுதியில கூறப்பட்டுச்சு, குறைக்கல.
கரண்ட் பில்லு மாதம் மாதம் ரீடிங் எடுத்து குறைக்கப்படும், நீங்கள் அதிகரிச்சிருக்கீங்க. நிலவரியை அதிகரிச்சிருக்கீங்க. இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலி பூரா கஷ்டப்படுறாங்க. மிடில் கிளாஸுக்கு தான் ரொம்ப கஷ்டம். லோ கிளாஸுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்கல. எல்லாம் ஹிந்திக்காரங்க உள்ள பூந்துட்டாங்க, எல்லாம் வேலை செய்யறான். ஆகிறது
இப்போ சரி, விஜய் வந்தாருன்னா விலைவாசி குறைச்சிருவாரா?
கண்டிப்பா குறைப்பாரு.
எப்படிங்க?
ஏங்க அவர் இப்ப இருக்கிறத ஏத்தாம இருந்தாலே போதுமாங்க. எடப்பாடி தான் இருந்தார்ல, எனக்கு தான் அவருக்கு நான் ஓட்டு போடல, எனக்கு பிடிக்காதுதான். ஆனா வந்து மக்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணலையே.
இல்லை, இன்னைக்கு தொண்ணூறு பர்சன்ட் மக்களோட ஆதரவு திமுகவுக்கு இருக்கு. நீங்க சொல்றீங்க எனக்கு திமுகவோட.
தொண்ணூறு பர்சன்ட் எல்லாம் இல்ல.
ஆ
எத்தனை கோடி வாக்காளர் வாக்களிச்சிருக்காங்க போன தடவை சட்டமன்றத்துக்கு? திமுகவுக்கு மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்க? ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர் வாக்களிச்சிருக்காங்க. ஏடிஎம்கேக்கு ஒன்றரை கோடி வாக்களிச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. புள்ளி விவரமா நான் சொல்லுவேன்.
சரி, ஓகே. இந்த வாட்டி அப்போ கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு
ஆ tvk வெற்றி, தமிழக வெற்றி கழகம், தமிழனாய் வெற்றி பெறுவோம்.
tvk. இல்லை, அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் முடியாதுங்க.
ஆ
ஏன்னா ஒருத்தர் வந்த உடனே நான் ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொல்றது எந்த வகையிலங்க?
ஏங்க இப்பமே ஆன்லைன் நீங்க ஓபன் பண்ணி பாருங்க.
ஆ
ஆன்லைனை வந்து நீங்க ஓபன் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பேசுங்க. தொண்ணூத்தி எட்டு லட்சம் பேர் புள்ளி விவரத்தோட நான் சொல்லுவேன். ஓட்டர் ஐடியும் ஆதாரையும் கொடுத்து சேர்ந்தது, சும்மா கணக்கு காட்ட முடியாது. அந்த ஏரியா ஓட்டர் ஐடி, அந்த ஏரியா ஆதாரு, இதை காட்டி சேர்ந்திருக்கான். எவ்வளவு வாக்காளர் இருக்கு? தொண்ணூத்தி எட்டு லட்சம். ஒரு ஒரு வருஷம் கூட இப்பதான் முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆயிருக்கு. ஒரு வருஷமும் ரெண்டு மாசமும் ஆயிருக்கு. தொண்ணூத்தி எட்டு லட்சம் பேர் அதாவது உறுப்பினரே ஆயிருக்கான். அப்ப அவன் குடும்பத்துல எத்தனை பேர் வாக்காளர் இருப்பாங்க? வீட்டுக்கு ஒரு ஓட்டு கண்டிப்பா இருக்கும். அதுதான் வெற்றிக்கான ஒரு அறிகுறி.
சரி, இப்போ இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கின விஜய் அதை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்னா அதை விட அதிகமாக கொள்ளையடிக்க வராருன்றாங்க.
ஆமா, எவ்வளவு கத்துங்க, அதை பாராட்டுங்க.
அதை விட அதிகமாக கொள்ளையடிக்க வராருன்றாங்க.
அதோட எப்படிங்க கொள்ளடிக்க முடியும்? அவருக்கு பணம் இல்லைன்னா தானேங்க கொள்ளடிக்க போவான்.
ஆ
ஒருத்தனுக்கு தேவை பசிக்குன்னா தானேங்க அடுத்தவன்ட்ட இருந்து புடுங்கணும், எடுக்கணுங்க அப்படிங்க எண்ணம் வரும். அப்படிலாம் அவர் வந்து சினிமாவில் யார்கிட்ட போய் பிடிங்கிருக்காரு, எந்த ப்ரொடியூசரை ஏமாத்திருக்கிறாரு சொல்ல முடியுமா? ஒரு கருத்து சொல்ல முடியுமா உங்களால? ஒரு ஒரு ப்ரூஃப் பண்ண முடியுமா? நேர்மையா தான் இருந்திருக்கிறாரு, நேர்மையா உழைச்சிருக்கிறாரு, நேர்மையா வந்திருக்கிறாரு. அவர் மார்க்கெட்டுக்கு ஏற்ற கூலியை கொடுத்துருக்கிறாங்க. படம் ஓடி இருக்கு, சில படங்கள் ஓடாம விட்டுருக்கு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் கொடுத்தத டியூட்டியை வந்து ஷூட்டிங் வராம இவர்னால படம் நின்று போச்சா? எங்கேயாவது நின்று இருக்கா? அப்படி எங்கேயாவது ப்ராப்ளம் வந்திருக்கா? அப்படிலாம் வராது.
இல்லைங்க, இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு.
மக்களுக்கு விலையில்லா மருந்தகம் கொடுத்திருக்கிறாரு கட்சிக்காரங்க. ஆ ரெண்டு வருஷம், ரெண்டாவது வருஷம் தொடக்கம், ரெண்டு வருஷம் முடியல.
ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆ ரெண்டாவது வருஷம் பிறந்திருக்கு. சரி, ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு.
ஆ ஒரு வருஷமும் மூணு மாசமும் முடிஞ்சிருக்கு.
ஒரு வருஷத்துல இது வரை இது வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை, பொதுமக்களை சந்திக்கவே இல்லை.
பத்திரிகையை எதுக்குங்க சந்திக்கணும்?
ஆ
பத்திரிகையை சந்திக்க வேண்டிய நேரத்தில் அவர் சந்திப்பாரு, மக்களை சந்திக்கிற நேரத்தில். இப்ப ஜனநாயகம் படம் ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு.
சரி,
அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே நேரடியா வந்து பார்ப்பாரு மக்களை, மாவட்டம் தோறும் மக்களை சந்திப்பாரு. நீங்க அதுக்கு பெர்மிஷன் கொடுங்க முதல்ல. அவர் போராட்டம் பண்றதுக்கு முதல்ல பெர்மிஷன் கொடுங்க. எல்லாம் கோர்ட்ல போய் கோர்ட்ல போயே வாங்க வேண்டி இருக்கு. ஒரு போஸ்ட் ஒட்டணும்னா கூட போஸ்ட் ஒட்டக்கூடாது அப்படின்னு பிரச்சனைகள் வருது, லாண்ட் ஆர்டர் பிரச்சனைகள். அதெல்லாம் முதல்ல நீங்க கேளுங்க. ஏன் அவருக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்க? நீங்க எத்தனை போராட்டம் பண்ணீங்க ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது? ஏன் போராடினா என்ன இருக்கு? யாருக்காவது வன்முறையா ஏதாவது பண்ணி அதனால உயிர் சேதங்கள், அவர் மனச்சேதங்கள், பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நீங்க சொல்லலாம் கொடுக்க கூடாதுன்ட்டு. பெர்மிஷன் பெர்மிஷன் கொடுங்க, தானா பெர்மிஷன் கொடுங்க, சாமானியனுக்கு பெர்மிஷன் கொடுங்க.
இல்லைங்க, இப்போ அப்போ அவர் அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஆளுங்கட்சி தடுக்குதுன்றீங்களா?
ஏங்க இது பட்டவட்டமா தெரியுது இல்லைங்க. நீங்க ஒரு போஸ்ட் அடிக்கணும்னா மற்ற கட்சிகளுக்கு எவ்வளவு பேருக்கு இது பண்றாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை திருமாவளவனே என்ன சொல்லியிருக்கிறாரு? நாலு எம்எல்ஏ இருக்கோம், நான் எம் ரெண்டு எம்பி இருக்கோம், இன்னும் கொடியேற்றதுக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறோம் அப்படின்னு அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரா இல்லையா?
அப்போ வந்து DMK வந்து கூட்டணி கட்சிக்காரங்களுக்கும் டைட் பண்றாங்கன்றீங்களா?
ஏங்க டைட் பண்றாங்களோ இல்லையோ, விஜய் கட்சிக்கு tvk க்கு டைட் பண்றாங்க. இதுதான் இதுதான் வழக்கறிஞர் அணி போட்டு அவங்க ஒவ்வொரு தடையும் பெர்மிஷன் வாங்கி போலீஸ்ல ஒரு போர்டு வைக்கணும், ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கணும், போலீஸ்ல பெர்மிஷன் வாங்கி அந்த பெர்மிஷன் கிடைக்கலைன்னா கமிஷனர்கிட்ட போறாங்க. கமிஷனர்ட்டையும் கிடைக்கலைங்கும் போது நேரடியாக கோர்ட்ல போட்டு ஆர்டர் வாங்கி பண்றாங்க.
ஏங்க அப்படி அப்படி தடுத்திருந்தாங்கன்னா எப்படிங்க அவர் வந்து இவ்வளோ பெரிய மாநாடு போட்டிருக்க முடியும்?
இவ்வளவு சிக்கல் நலத்திட்ட உதவிகள் அவர் பண்றதுக்கு.
பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றீங்க.
மாநாடு எந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்தாங்க?
ஆ கண்டிஷன் கொடுத்தாங்கல்ல, அதுக்காக வந்து அவங்க கண்டிஷன் இல்லாமல் கொடுத்தாங்கன்னா நீங்கள் பொதுமக்களை துன்புறுத்தி நிறைய உயிரிழப்புகள் நடக்கும்.
எவ்வளவு கண்டிஷனோட கொடுத்தாங்க? ஆ ஏங்க அதாவது எத்தனையோ இடம் செலக்ட் பண்ணி அதுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு, அது பகிரங்கமா பொதுமக்களுக்கே தெரியுமே.
ஆ இல்லைங்க, இப்போ இடையில ஒரு ஏஆர் ரஹ்மானோட பாட்டு கச்சேரி நடந்துச்சு.
சரி,
அதிலே வந்து போதுமான போ இடவசதி இல்லாமல் எத்தனை பேர் வந்து மன சங்கடத்தோட பேட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மக்களுக்கு இடையூறு வந்துடக்கூடாதுன்றதுக்காக பல இடங்களை மாற்றி மாற்றி அமைப்பாங்க.
ஆமாங்க,
அது தடைன்னு சொல்ல முடியாது. நீங்கள்
சரி, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
நான் சொல்ல, நீங்கள் திமுக வந்து விஜய்க்கு வந்து தடை விதிக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது தப்புன்றேன்.
தடை விதிக்கிறது இல்ல இல்ல அவங்க டைட் பண்றாங்க.
ஆ டைட் பண்ணுறதும் தடை விதிக்கிறதும் ஒன்று தான்.
வளர்ந்துடக்கூடாதுன்னு யாரு எல்லாரும் அது எதிர்பார்க்கறதா, அதையும் மீறி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு கட்சி.
வளர்ந்துடக்கூடாதுன்றது டைட் பண்ணுறாங்க.
எல்லாருமே அப்படித்தானங்க. நீங்க ஒரு DMK ல பொறுப்புல இருந்தாலும் அதுதான் பண்ணுவீங்க. அதைத்தான் இவரும் பண்றாரு. பண்ணாமலாம் இல்ல. பண்ணாம இவ்வளவு தொண்டர்கள் புலம்பல, எங்க பேனரை தூர எடுத்துட்டாங்க, நாங்க பெர்மிஷன் இருந்தும் தூர எடுத்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு செய்தி வரலையா? நீங்க இல்ல செய்தி வராத மாதிரி பேசுறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல DMK DMK வுக்கும் tvk நேரடி மோதல் அப்படின்னு சொன்னார் விஜய். இது எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா நடக்கும். இதுக்கான ரிசல்ட் நீங்க மறுபடியும் என்ன டிசம்பர் மாசம் இல்ல வார ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே பேட்டியில சொல்லுவோம். அப்ப எவ்வளவு பரபரப்பா வளர்ந்துருக்குன்ட்டு.
அந்த கட்சி அப்போ வளரலையா அப்போ இது வரைக்கும்?
வளர்ந்திருக்குன்னு சொல்ல வரோம். வளர்ந்திருக்க போய் தான் நாங்க தலைவர் ஆணித்தளமா சொல்லி இருக்கிறார்.
அப்போ வந்து ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் கிடையாதுன்றீங்க, உங்க தலைவர் சொல்றாரு.
ஏன் ஏடிஎம்கே இல்ல?
ஆ அப்ப சொல்லிட்டாரு ரெண்டு பேரும் தான் போட்டின்ட்டாரு.
ஏடிஎம்கே இருக்குங்க,
அப்ப ஏடிஎம்கே இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஏடிஎம்கேயும் இருக்கு, அதுக்கான ஓட்டு வாங்கி இருக்கத்தான் செய்யுங்க.
சரி,
நேரடியா ரெண்டு பேருக்கும் மோதல் வரும் அப்படின்னு இருக்கிறாரு. அப்ப மூணாவது பொசிஷனுக்கு யாரு வருவா? நீங்களே சிந்திச்சுக்கோங்க.
சீமான் வருவார், சீமான் வருவார்.
ஏங்க, கட்டமைப்பு உள்ள கட்சி எந்த கட்சிக்கு பெரிய கட்சி தமிழ்நாட்டில்?
சீமானோட பெரிய கட்டமைப்பு tvk இருக்கா?
இப்போ நாங்க நிக்கலைங்க, எங்க ஓட் பேங்க் உங்களுக்கு தெரியாம நீங்க இவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படிங்க ஜெயிக்க முடியும்ட்டு? நியாயமான இது விஷயம்தான். இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வரும்போது இதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் அவர்கள் வெற்றி பெற்று தமிழக சிஎம்மா உட்காருவாருன்றீங்களா?
கண்டிப்பா நடக்கும். என்னோட ஆசை மட்டும் இல்ல, கோடான கோடி மக்களுடைய ஆசை அவர் சிஎம்மா வரணும்ட்டு.